ஆன்மீக தமிழ் நெஞ்சங்களே, இந்த பதிவுல நம்ம பார்க்க போறது அடிக்கொரு லிங்கம் திருவண்ணாமலை அப்படின்னு சொல்றது மாதிரி பிடிக்கொரு லிங்கம் பர்வதமலை அப்படின்னு பக்தர்களால புகழப்படுற நம்ம பர்வதமலையை பத்தி தான் பார்க்க போறோம். இங்க இருக்க சிவபெருமான வழிபட்டோம்னா மனம் வாழ்வு ரெண்டுலையுமே உற்சாகம் நிலைத்திருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட இந்த மலையை பத்தி சுவாரஸ்யமான பல விஷயங்களை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். இந்த கோயிலை பத்தி சொல்லப்படுற இன்னொரு மிக முக்கியமான சிறப்பம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்க இருக்கிற இறைவனையும் இறைவியையும் உருவாக்கி வழிபட்டவர் சித்தர் போகர் அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கும் சித்தர்களும் தேவர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் வந்து இங்க இருக்கிற இறைவனையும் இறைவியையும் சூட்சம ரூபத்துல வழிபடுறதா சொல்லப்படுது. இந்த கோயிலோட ஒரு தனி விசேஷம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கதவுகளே கிடையாதுங்க. அது மட்டும் இல்லைங்க, கதவுகளும் கிடையாதுன்றதோட அர்ச்சகர்களும் கிடையாது. கோயிலுக்குள்ள போய் நாமளே தானே அர்ச்சனையை வந்து செஞ்சுக்கலாம். இந்த கோயிலுக்குள்ள போனதுமே நாம முதல்ல வந்து விநாயகர், வள்ளி, தெய்வானை சமேத முருகன், வீரபத்திரர், தட்சிணாமூர்த்தி இவங்க எல்லாத்தையுமே நம்ம வந்து தரிசிக்கலாம். இறைவன் மல்லிகார்ஜுனரும் அம்பிகை பிரம்மராம்பிகை தேவியும் தனித்தனி சன்னதிகளை வந்து தரிசனம் தர்றாங்க. கோயிலுக்கு வர்ற பக்தர்கள் எல்லாருமே அவங்க கொண்டு வர்ற அர்ச்சனை பொருட்களால அவங்களே தானே பூஜை செய்யலாம். அதுதான் இந்த கோயிலோட தனிச்சிறப்பும் கூட. அப்படி செய்யறப்ப நமக்குள்ள ஏற்படுற அந்த ஆனந்தம் இருக்கே, அதை வார்த்தைகளால வர்ணிக்கவே முடியாதுங்க. பேரானந்தம் அடையலாம். இந்த கோயில்ல பதினெட்டு சித்தர்களும் சிவபெருமான வணங்கின நிலையில பக்தர்களுக்கு அருள் புரியுறாங்க. இங்க சித்தர்கள் சூட்சும வடிவத்துல சிவபெருமான வழிபடுறதா கூறப்படுது. இந்த மல்லிகார்ஜுனரை வழிபட்டோம்னா சித்தர்களோட அருளும் கிடைக்கும் அப்படின்றாங்க. அதாவது மலையேறும் பக்தர்களுக்கு சித்தர்களை நாய் வடிவத்துல வழிகாட்டி அழைத்து செல்றதாகவும் சொல்லப்படுது. மலைப்பாதையில வழித்துணையா நாய்கள், அதாவது பைரவர்கள் வந்து வர்றாங்க. ஆமாங்க, நாங்க போறப்ப அவ்வளவு நாய் இருந்துச்சு. நம்ம நம்ம போறப்ப குரங்குகள் எதுவுமே அண்டாம, நம்ம கொண்டு வர பொருட்கள் எதையுமே இது பண்ணாம நம்ம கூடயே தானா நாய்கள் வந்து கூடவே வருது. அந்த அதிசயத்தை அங்க போறவங்க எல்லாருமே கண்டு உணரலாம். மாலை வேளையில மலையேற தொடங்கி இரவுல வந்து மலைக்கு வந்து இரவு முழுவதும் தங்கி மறுநாள் காலையில மலையில இருந்து இறங்கி வர்றது ஒரு வழக்கமாவே இருந்து வருது. மலையேறவங்க தங்களுக்கு தேவையான உணவு, நீர் இது எல்லாத்தையுமே எடுத்து செல்றது வந்து வழக்கம். கடல் மட்டத்திலிருந்து நாலாயிரத்தி ஐநூத்தி அறுபது அடி உயரம் உள்ள மலையை ஏறி இறைவனை பார்க்கிறது அப்படின்றது சிவன் மீது தீராத பற்றும் வைராக்கியமும் இருக்கிறவங்களால மட்டும்தான் முடியும். திருவண்ணாமலை ரெண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தெட்டு அடி உயரம் கொண்டதுங்க. ஆனா இந்த மலை மூவாயிரத்தி ஐநூறு அடி உயரம் கொண்டதுன்னா பார்த்துக்கோங்களேன். திருவண்ணாமலையில மலையை சுத்தி வலம் வந்து வணங்கிட்டு மலை அடிவாரத்துல இருக்கிற கோயில்ல சிவனை தரிசிச்சு வந்துட்டோம்னா போதுங்க. ஆனா அந்த பர்வத மலையில மலையை வலம் வந்ததுக்கு அப்புறம் சிவனை தரிசிக்கணும் அப்படின்னா மலைக்கு மேல ஏறி செல்லணுங்க. இந்த மலை பயணம் அப்படின்றது எளிதான விஷயம் இல்லை. இங்க இருக்க சிவனை தரிசிக்கணும் அப்படின்னா இருபதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து படிகள் ஏறி செல்லணும் அப்படின்றாங்க. அதாவது கிட்டத்தட்ட ஆறு புள்ளி ஆறு கிலோமீட்டர் தூரம் பயணம் செய்யணும்.
இந்த மலைக்கோயிலுக்கு வரணும்னா இரண்டு வழிகள் வந்து இருக்கு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தென்மகா தேவமங்கலம் வழியிலையும் கடலாடி வழி அப்படின்னு ரெண்டு வழிகள் வந்து இருக்கு. எந்த வழியில வந்தாலுமே பாதி மலையில வந்து ரெண்டுமே இணைஞ்சிரும். தென்மகா தேவமங்கலத்திலிருந்து வர்றவங்க பர்வத ஆஞ்சநேயரை வழிபட்டதும் அங்கிருந்து சுமார் மூன்று கிலோமீட்டர் தொலைவு நடந்து மலை அடிவாரத்தை வந்து அடைவாங்க. மலை அடிவாரத்துல இருக்கிற வீரபத்திரர் ஆலயத்துல அவரை வணங்கிட்டு அங்க இருபத்தி நாலு மணி நேரமுமே தானா அன்னதானம் வழங்குறாங்க. அதை எப்போ போனாலுமே நம்ம வந்து சாப்பிடலாம். அதுக்கப்புறம் எங்கேயுமே அன்னதானம் வழங்கப்படாது. அதனால இங்க நல்லா வயிறார சாப்பிட்டுக்கலாம். நல்லா வயிறார சாப்பிட்டது மட்டும் இல்லாம நம்மளால முடிந்த காணிக்கையும் அங்க செலுத்தலாம். இங்கிருந்தே தானா குரங்குகளோட அட்டகாசம் ஆரம்பிக்குது. நம்ம வீரபத்திரரை நல்லா வணங்கிட்டு அந்த வழியாவே நம்ம போனோம்னா பச்சையம்மன் ஆலயத்தையும் சப்த முனிகளையுமே வணங்கி மலையேற தொடங்கலாம். முதல்ல வந்து இரண்டாயிரத்திற்கு மேற்படியான படிக்கட்டுகள் வந்து அமைஞ்சிருக்கு. அது கொஞ்சம் ஓரளவு வசதியான வழியா தான் அமைஞ்சிருக்கு. பாதி மலையை அடைஞ்சதுமே தானே இங்க கடலாடியிலிருந்து வர்ற பாதையும் தென்மகா தேவ மங்கலத்திலிருந்து செல்ற பாதையும் ஒன்னா சேருது. இங்கிருந்து தான் மேல் நோக்கி செல்ற பகுதி நெட்டா காணப்படும். இது இதுக்கு வந்து குமரி நெட்டு அப்படின்னு பேரு. இந்த இடத்துல இயற்கையா அமைஞ்சிருக்க சுனை, அதாவது நீர் ஊற்று வந்து இருக்கு. நீர் எடுக்கிறதுக்காகவே தானே இதுல படிக்கட்டுகளும் அமைஞ்சிருக்காங்க. இதுக்கு அடுத்து இருக்கிற பாறையை வந்து கடப்பாறை நெட்டு அப்படின்றாங்க. இந்த மலையோட சிறப்பம்சமா விளங்குறதே இந்த கடப்பாறை நெட்டு தான். ஆழமான பள்ளத்தாக்குக்கு மேல அமைஞ்சிருக்க இந்த பாறை பாதையை கடக்கிறதுக்கு இந்த கடப்பாறை நெட்டு வழியா ஏறி செல்லணும். இந்த கடப்பாறை நெட்டை ஏறினதுமே தானே ரெண்டு பெரிய பாறைகள் வந்து காணப்படும். அதுல ஒண்ணுதான் மல்லிகார்ஜுனர் அப்படின்னு சொல்ற நம்ம சிவபெருமான் உடனுறை பிரம்மராம்பிகை கோயில். இந்த தலத்துல இருக்கிற சிவபெருமானோட கருவறையில இருந்து கோயிலை சுற்றியுமே தானா நறுமண மலர்களோட வாசனையை எங்க பார்த்தாலுமே நம்ம நுகரலாம். அதாவது வாசனை வந்துகிட்டே இருக்கும். அம்மனோட முகப்பொலிவை பார்த்தீங்கன்னா வேற எங்கேயுமே காண முடியாத பேரழகா அப்படின்னு நமக்கு அன்னை காட்சி தர்றாங்க. அது மட்டும் இல்லாம இரவு அம்மன் கன்னத்துல ஜோதி ஒளியை காண முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. அதை விட அம்மன் கருவறையிலிருந்து பின்னோக்கி செல்ல செல்ல அம்மன் உயரமா காட்சி தந்து நேர்ல வர்றது மாதிரியே இருக்கிறதாவும் சொல்லப்படுது. மலை உச்சியில ஒரு திரிசூலமும் இருக்கு. மலைக்கு மேல மேகம் தவழ்ந்து போவதை காணலாம். இங்க பௌர்ணமி பூஜை மிக சிறப்பா நடத்தப்படுது. சகல நோயையுமே தீர்க்கிற பாதாள சுனை தீர்த்தம் இங்க இருக்கு. இருபத்தி ஆறு கிலோமீட்டர் சுற்றளவு உள்ள இந்த மலையை பௌர்ணமி தினத்துல ஒரு முறை கிரிவலம் வந்தாங்கன்னா கைலாயத்தை சுற்றி வந்த பலன் கிடைக்கும் அப்படின்றது ஐதீகம். கன்னியாகுமரி மாதிரி இங்க சூரிய உதயம் அஸ்தமனம் காண கண்கொள்ளா காட்சியா இருக்கும். அமாவாசையிலையும் கூட மலையோட கீழ்ப்பகுதியிலிருந்து உச்சி வரைக்கும் இரவுல வந்து இறைவனோட ஒளி வழிகாட்டுவது இங்க மட்டும்தான். சித்தர்கள் வாழ்ற மலையான இதுல பல பேருக்கு சித்தர்கள் காட்சி கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பர்வத மலையை ஒரு முறை தரிசிச்சோம்னா பூமியில இருக்கிற எல்லா சிவாலயங்களையுமே தரிசித்த பலன் உண்டு அப்படின்னு தலப்புராணம் வந்து சொல்லுது. இந்த பர்வத மலையில தீபம் ஏற்றி ஒரு நாள் அபிஷேகம் செஞ்சோம்னா முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்கள் பூஜை செய்த பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
இந்த பர்வதமலையோட அடிவாரத்துல கரிகார சோழனோட வீர வரலாறு தொடங்குறதாவும் சொல்றாங்க. அதாவது கரிகார சோழன் ஆயிரம் யானைகளை தன்னோட கண்ணாசைவுக்கு பழக்கியது இந்த காடுகள்ல தான் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம திருவண்ணாமலை மாவட்டத்துல இருக்கிற ஊர்களை பற்றியும் அங்க இருக்கிற மக்களை பற்றியும் குறிப்பிடுற ஒரே சங்க நூல் மலைப்படுகடாம். அதாவது பத்து பாட்டோட இறுதியா அமைஞ்சிருக்கிற இந்த மலைப்படுகடாம் நன்னன் சேய் நன்னன் அப்படின்ற குறுநில மன்னனை பத்தி பெருங்கௌசிகனார் அப்படின்றவர் வந்து பாடியிருக்காரு. இந்த நூல்ல குறிப்பிடப்படுற நவீரமலை அப்படின்றதுதான் இப்ப பர்வதமலை அப்படின்னு அழைக்கப்படுது. நவீரம் அப்படின்னா மலை அப்படின்ற பொருள்படும். இந்த நூல்ல மூங்கில் செழித்து வளரும் மலை அப்படின்னு பாடல்ல வந்து குறிப்பிடப்படுது. இந்த நூல்ல இங்க இருக்கிற சிவனை காரியுண்டி கடவுள் அப்படின்னு வழங்கப்படுது. அன்னை பார்வதி தேவி இங்க தவம் இருந்ததன் காரணமா மலைகள் எல்லாத்திலையுமே உயர்வான மலை அப்படின்ற பொருள்பட பர்வதமலை அப்படின்னு பேர் வந்ததாகவும் சொல்றாங்க. அதாவது பர்வதம் அப்படின்னா மலை அப்படின்னு, மலைகளுக்கெல்லாம் மேலான மலை அப்படின்ற சிறப்பும் பர்வதமலைக்கு உண்டு அப்படின்னு சொல்றாங்க. சித்தர்களால புகழப்பெற்ற மலை. கைலைக்கு போய் தரிசிக்க இயலாதவங்க இங்க வந்து வழிபட்டாங்கன்னா அதை தரிசிச்ச முழு பலன் வந்து இங்க கிடைக்கும் அப்படின்றது வந்து ஐதீகம். இந்த பர்வதமலைக்கு நவீரமலை, தென்கைலாயம், திரிசூலகிரி, சஞ்சீவிகிரி, பர்வதகிரி, கந்தமலை, மல்லிகார்ஜுன மலை அப்படின்ற பெயர்கள்லாம் இருக்கு. ஒரு முறை அம்பிகை வந்து நம்ம சிவபெருமான்கிட்ட பூ உலகத்துல பிறந்த மனிதர்கள் அனைவருமே ஒரு சேர அறம், பொருள், இன்பம், வீடு பேறு இந்த நாளையுமே பெறதுக்கு வழிபட வேண்டிய தலம் எது அப்படின்னு வந்து கேட்கிறாங்க. நம்ம அம்பிகையோட இந்த கேள்விக்கு சிவபெருமான் அடையாளம் காட்டின மலைதான் பர்வதமலை அப்படின்னு சொல்லப்படுது. உலக மக்களோட நலனுக்காக தேவி தவமியற்றிய இந்த மலை அன்னை பார்வதி தேவியோட திருப்பெயர் கொண்டு பர்வதமலை அப்படின்னு போற்றப்படுறதா சொல்றாங்க. திருமாலுக்கும் பிரம்மதேவருக்கும் தனக்குள்ள யார் உயர்ந்தவங்க அப்படின்ற கர்வம் ஏற்பட்டப்ப அவங்களோட கர்வத்தை அடக்கிறதுக்காண்டி நம்ம சிவபெருமான் விஸ்வரூப ஜோதி வடிவமா தோன்றி வந்தப்ப கைலையில இருந்து தன்னோட முதல் அடியை வைத்த மலை பர்வதமலை அப்படின்னு சொல்லப்படுது. அப்ப இந்த பர்வதமலை சற்றே கீழே இறங்கினதுனால அடுத்த அடியை திருவண்ணாமலையில அவர் வச்சதா கூறப்படுது. நிகழ்ச்சியை நினைவு கூறும் வகையில பர்வதமலையில வந்து அண்ணாமலையாரோட திருவடிகளை வந்து பிரதிஷ்டை செஞ்சு வழிபடுறாங்க. இது மட்டும் இல்லாம வேற என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அனுமன் வந்து சஞ்சீவி மலையை தூக்கிக்கிட்டு வந்தப்ப அதோட ஒரு பகுதி கீழே விழுந்து உருவானதுதான் இந்த பர்வதமலை அப்படின்னு. அந்த காரணத்தினாலதான் இந்த மலைக்கு சஞ்சீவி மலை அப்படின்ற பெயரும் ஏற்பட்டதா சொல்லப்படுது. இந்த பர்வதமலை சர்வதோஷ நிவர்த்தி ஸ்தலம் அப்படின்னு சொல்றாங்க. பர்வதமலையில உள்ள குகையில விடோபானந்தா சுவாமிகள் சுமார் பதினாலு வருஷம் கடும் மௌனதவம் புரிஞ்சாரு. இந்த மலை நந்தி வடிவத்துல இருக்கிறதுனால நந்தி மலை அப்படின்னும், சிங்க வடிவத்துல இருக்கிறதுனால சிங்கமலை அப்படின்னு சொல்லுவாங்க. பர்வதம் அப்படின்னா மலை அப்படின்ற பொருள். இத மலைகளின் அரசன் அப்படின்னு சொல்றாங்க.
இந்த மலையில வந்து கோயிலை அடையிற வழியில ஒரு சிறிய கோட்டை இருக்கு. கோட்டையோட வாயிலா பாலடைஞ்ச கல் மண்டபம் ஒண்ணு இருக்கு. இந்த மண்டபம் பாதி மண்டபம் அப்படின்னு அழைக்கப்படுது. மலைப்படுகடாம்ல சொல்லப்பட்டிருக்க இந்த நன்னன் அப்படின்ற குறுநில மன்னன் கட்டினதாகவும் சுமார் ஐந்து அடி அகலத்துல கட்டப்பட்ட இந்த கோட்டை சுவர் இன்னைக்கும் நல்ல நிலையில இருக்கு. இதுல கண்காணிப்பு கோபுரங்கள் அமைஞ்ச அடிச்சுவர்கள் வந்து இருக்கு. மழை நீரை சேமித்து வைக்கும் விதமா சிறிய குளமும் அமைஞ்சிருக்கு. தன்னை நம்பி வர்ற பக்தர்களோட வாழ்க்கையில பல அதிசயங்களை நிகழ்த்துற மலையா வந்து இந்த பர்வதமலை இருக்கு. பக்தர்களோட விருப்பங்களை நிறைவேற்றுறதுக்காண்டி இங்க சிவனும் பார்வதி தேவியும் இருக்கிறதுனால இந்த கோயில் வந்து மூடப்படுறதே கிடையாது. இங்க கதவுகளே கிடையாது. சொத்து பிரச்சனை, பண பிரச்சனை, திருமணம், காதல், குடும்ப பிரச்சனை, படிப்பு, வேலை அப்படின்னு எந்த மாதிரியான பிரச்சனையா இருந்தாலும் பக்தியோட வந்து இந்த சிவபெருமானை தரிசிச்சோம்னா பிரச்சனை, துன்பங்கள் எல்லாத்துலயும் இருந்து விடுபடுறது மட்டும் இல்லாம இங்க சிவனும் சித்தர்களும் பக்தர்கள் வாழ்வுல உயர்ந்த நிலையை அடையவும் வெற்றிகரமான வாழ்க்கையை பெறவும் வழிகாட்டுறதா சொல்லப்படுது. இந்த மலைக்கு வர வருடத்தோட எல்லா நாட்களுமே உகந்த நாட்கள் அப்படின்னாலும் பௌர்ணமி அன்னைக்கு மலையேறுறது சிறப்பானதா கருதப்படுது.
பாசிட்டிவ் எனர்ஜி முழுமையாக நிறைஞ்சிருக்க இந்த பர்வதமலைக்கு வாழ்நாளில் ஒரு முறையாவது நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை மேம்படுறது மட்டும் இல்லாமல் உங்களோட ஆழ்மனம் பக்குவம் அடைகிறத உங்களாலேயே உணர முடியும். என் வாழ்நாளில் மீண்டும் உன்னை ஒரு முறை பார்க்க வாய்ப்பு தருவாயாக என்று மல்லிகார்ஜுனேஸ்வரரை வணங்கி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பகல் நிலா ராஜேஷ்.
மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம். நீர்நிலை செழுக்க பனை மரம் வளர்ப்போம். பசுமை செழுக்க பசுமை புரட்சிக்கு வித்திடுவோம். தமிழ் வாழ்க, தமிழர் புகழ் ஓங்குக. நன்றி, வணக்கம்.